ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஜிக்கி பேசுகிறேன். இன்று ஒரு சோகமான ஒரு நிகழ்வு தான். உத்தரகாண்டில் ஒரு கிராமமே அழிந்திருக்கிறது. கொட்டும் மழையில் அந்த மலைக்கும் கீழே கிராமங்கள் ஊர் இருக்கும் இல்லையா, அங்கே வந்து இது நடந்திருக்கிறது. காரணம் மேக வெடிப்பு. அதாவது மலைக்கு மேலே திடீர்னு ஒரு பிளேஸில் கணக்கு வழக்கில்லாத மழை கொட்டு கொட்டென்று கொட்டுமாம். அது ஏதோ அளவுகள் சொல்லுகிறார்கள், அது நமக்கு சரியாக சொல்ல தெரியாமல் சொல்லக்கூடாது. ஆனால் நிறைய மழை பெய்யுமாம். அந்த மழையாகப்பட்டது மலையையே உருட்டி கொண்டு வருதுன்னா அது எவ்வளோ எப்படி மழை பெய்யுங்கிறத நம்ம கற்பனை பண்ணிக்க வேண்டியது தான். அந்த அளவுக்கு மழை பெஞ்சு திடீர்னு எப்போவும் அந்த மாதிரி வருமா, எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு சமயங்களில் வரும் போல இருக்கு. அதை மேக வெடிப்புன்னு சொல்கிறாங்க. அந்த வந்து அப்படியே பெரட்டிக்கிட்டு இந்த வயநாட்டில் நடந்தது பார்த்திங்களா, அது போல் பெரட்டிக்கிட்டு வருது. பார்க்கவே கர்ண கொடூரமான விஷயமாக இருக்குது. என்ன செய்வது, உலக அழிவு என்று சொல்லிக்கொண்டிருக்கிறோமே, அது இப்படித்தான். சமீபத்தில் வயநாடை பார்த்தோம், இப்போ அடுத்து உத்தரகாண்டில் இது நடந்து கொண்டிருக்கிறது. என்ன செய்ய முடியும் நாம், இல்லையா? கடவுள், அதுதான் நான் அடிக்கடி சொல்லுவேன், கடவுள் நினைத்தால் எதை வேண்டுமானாலும் பண்ணுவார். அதாவது உலகம் அழிவை நோக்கி போய் கொண்டிருக்கிறது என்று சொல்லுகிறோம், சொல்லிக்கொண்டிருக்கிறார்கள் பெரியவர்கள். அந்த காலத்தில் எல்லாம் சொல்லிவிட்டு சென்றார்கள், எழுதி வைத்து விட்டு சென்றார்கள். இன்று கொஞ்சம் கொஞ்சமாக உலக அழிவு என்றால் மொத்தமாக முழுசாக ஒரே நாளில் முடிக்காது, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நடந்துக்கிட்டு வருது. நாம் பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த நிலையில் அவர்களுக்காக நாம் முதலில் அந்த அது உள்ள இன்னும் கணக்கு வழக்கு இல்லையா, எவ்வளோ அந்த கிராமமே அழிஞ்சிருக்குன்னா என்ன சொல்ல முடியும். உருட்டி பரட்டிக்கிட்டு வருது, மரம் கிரம் மலை கில்லை எல்லாத்தையும் நினச்சி பார்க்கவே பயமாக இருக்குது. இது இல்லாமல் நம்ம வந்து அவர்களுக்காக நம் JK உலகம் சார்பாகவும் மற்றும் யூடியூபில் இருக்கும் அனைவர்களது சார்பாகவும் நாம் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்துவோம். வேறு வழி ஒன்றும் இல்லை, கடவுள்தான் இதையெல்லாம் நடத்தி கொண்டிருக்கிறார் என்று நினைக்கத்தான் வேண்டியிருக்கிறது. இந்த நேரத்தில் நீங்கள் ஓடி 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 இதை செய்வோம், அதை செய்வோம், அதை பண்ணுவோம், இவனை அழிப்போம், அவனை அழிப்போம், இவன் நல்லா இருக்கணும், அவன் வாழணும், இவன் சாவணும், இப்படியெல்லாம் மக்கள் நினைக்காதீர்கள். நாளை என்பது நமக்கு நிச்சயமில்லாமல் ஆகிவிட்டது இப்பொழுதெல்லாம். இன்று உலகம் அப்படித்தான் இருக்கிறது. ஆகையால் முடிந்தவரைக்கு யாருக்கும் கெடுதல் செய்யாதீர்கள். முடிந்தவரை எல்லோருக்கும் முடிந்தால் நன்மை செய்யுங்கள்.
அநியாயம், அக்கிரமம், பொய், பித்தலாட்டம் இதையெல்லாம் முடிந்தவரை ஸ்டாப் செய்து கொள்ளுங்கள். வேண்டாம், எதையும் சேர்த்து வச்சு கடவுளிடம் போராட்டம் நடத்த நம்மால் முடியாது இல்லையா? அவர் நடத்தும் நாடகம்தான் இதெல்லாம். ஆகையால் தயவு செய்து மக்கள் அனைவரும் உண்மையாகவும் ஒற்றுமையாகவும் வாழ வேண்டும் என்று நான் கேட்டுக்கொண்டு இந்த உரையை முடிக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.